2026 சட்டமன்ற தேர்தலுக்கு 6 மாதங்களே உள்ள நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மாநிலம் முழுவதும் பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளார். சமீபத்தில் நாமக்கல் மற்றும் கரூரில் விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டார். நாமக்கல்லை பொறுத்தவரை பெரிய அளவில் சிக்கல் இல்லாமல் பிரச்சாரம் நிறைவு பெற்றது. ஆனால் கரூரில் நிலைமை மோசமானது. மிகப்பெரிய அளவில் மக்கள் கூட்டம் வந்தது. கூட்ட நெரிசல் ஒரு கட்டத்தில் பெரிய அளவில் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் கூட்டம் அதிகரித்து சில குழந்தைகளும் மயக்கமடைந்துள்ளன. இதனால் விஜய் தனது உரையை நிறுத்திவிட்டு அமைதியாக இருக்குமாறு கோரினார். அதே நேரத்தில் பலர் கொத்து கொத்தாக மயங்கி விழுந்தனர். அந்த இடமே திடீரென பரபரப்பான நிலைக்கு சென்றது. இதையடுத்து அவசர அவசரமாக ஆம்புலன்ஸ்கள் வரவழைக்கப்பட்டன. உடல்நிலை சரியில்லாமல் இருப்பவர்களுக்கு உதவ தண்ணீர் பாட்டில்கள் விநியோகிக்கப்பட்டன. மருத்துவ குழுக்கள் உடனடியாக அனுப்பப்பட்டன. பலரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அதில் 10 பெண்கள், குழந்தைகள் உட்பட 30 பேருக்கும் மேலாக உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பல தொண்டர்களுக்கு காயமும் அடைந்துள்ளன. கரூர் மருத்துவமனையில் உச்சகட்ட பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த தகவல் அறிந்த தவெக நிர்வாகிகள் மிகவும் கவலையில் உள்ளனர். விஜய்க்கு இந்த செய்தி கேட்டதும் கண்கலங்கி அழுதுவிட்டதாக கூறப்படுகிறது. தவெக நிர்வாகிகள் பலரும் மருத்துவமனையில் இருப்பதாகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகுந்த உதவிகளை செய்யுமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த செய்தியால் விஜய் மிகுந்த வேதனையில் உள்ளதாகவும் எல்லோரையும் பாதுகாப்பாக அனுப்புமாறும் கூறியிருக்கிறார். இந்த செய்தியால் பலரும் மிகுந்த சோகத்தில் உள்ளனர். அவர்கள் குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் சொல்லவும் இருக்கிறார். முதல்வர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், கரூரிலிருந்து வரும் செய்திகள் கவலை அளிக்கின்றன. கூட்ட நெரிசலில் சிக்கி மயக்கமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு தேவையான உடனடி சிகிச்சைகளை அளித்திடும்படி உத்தரவிட்டுள்ளேன் என தெரிவித்தார்.